அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த நேயர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் இரண்டாவது முறையும் சொல்கிறேன். தற்பொழுது நீங்கள் காணுகின்ற இந்த அத்தரும் பெர்ஃப்யூமும் நான் பாவித்தவைகள், பாவித்து கொண்டிருப்பவைகள். அதிலே என்ன செய்கிற அந்த அத்தர் வகைகள் இருக்கிறது. இந்த அத்தர் வகைகளுக்கு கிட்டத்தட்ட இதில் அதாவது சந்தன அத்தர் இருக்கிறது, அப்புறம் வந்துட்டு மஸ்க் என்ற அந்த அத்தர் இருக்கிறது, அப்புறம் வந்துட்டு குட்டிக்குறா என்ற அத்தர் இருக்கிறது, அப்புறம் வந்துட்டு இந்த நூறு என்ற அத்தர் இருக்கிறது, அப்புறம் கிளியோபாட்ரா என்ற அத்தர் இருக்கிறது, அப்புறம் வந்துட்டு மஜ்மா என்ற அத்தர் இருக்கிறது, இது மஜ்மா என்ற அத்தர் இருக்கிறது. அப்புறம் வந்துட்டு இன்னொரு அத்தர் இருக்கிறது, இது வந்து ஹினான்னு சொல்லுது. இது என்னுடைய பொட்டிக்குள்ளே இருந்தது, முழுசாக இருந்தது. எத்தனையோ வருஷத்துக்கு, கிட்டத்தட்ட 70 வருஷங்களுக்கு மேலாக நான் வச்சு அப்படியே முழு போட்டி இருந்தது. பெரிய போத்தல் கொண்டு வந்து ஜன்னல் வச்சோடனே கீழே கொண்டு வந்து உடஞ்சி போயிடுது. இப்போ மாதிரி மணம், நல்ல மணம், இது ஒரிஜினல். அப்போ இதுகளுக்கெல்லாம் வயசு கிட்டத்தட்ட எனக்கு 25 வயசில் நான் பாவிக்க துவங்கினாலும் இப்போ எனக்கு 68 வயசுன்னு சொன்னால் எவ்வளோ காலம் கிட்ட யோசிச்சு பாருங்க. அப்போ அவ்வளோ காலத்துக்கும் இந்த அத்தர்களை நான் பாவிச்சிருக்கேன். இது பிறகு நான் 79ஆம் ஆண்டிலிருந்து நான் அங்கே இந்த இதுக்கு போனதுன்னு எகிப்துக்கு போனேன், லண்டனுக்கு போனேன், துபாய்க்கு போனேன். அந்நேரம் வாங்கினவர்கள் தான் இந்த பெர்ஃப்யூம்கள். இதில் ஒரு ஐட்டம் இருக்கிறது பெர்ஃப்யூமில். எப்படின்னு சொன்னால், நான் பாருங்கள், இந்த பாருங்கள் என்ன இருக்குது. இது வந்துட்டு எகிப்துக்கு போன இடத்துல நான் வாங்கினது கிட்டத்தட்ட 2017ஆம் ஆண்டு. இதுக்கு நம்பர் பொட்டில் நிறைய தந்தார்கள். அந்நேரம் 4000 ரூபா. பிறகு என்ன இருக்குது, ஷேக் அப்துல்லாட ஒரு அவர் பொட்டிக்கு நேரே வச்சுக்கேன். ஷேக் அப்துல்லாட அத்தர் இது. என்ன அப்துல்லாட அத்தர். அதே போல் இன்னைக்கு முஹல்லத் எல்லாம் சேர்ந்தது, எல்லா அத்தர்களையும் சேர்ந்து வச்சிருக்காங்க. ஒன்று முஹல்லத். என்ன வந்துட்டு அமீருல் ஊதுன்ற ஒன்று ஒன்று அமீருல் ஊத், ஊத் ஐட்டம். இதுதான் ஃபேமஸான ஊதில் அத்தர்லேயும் இருக்கு, கடும் விலை அது. இன்னைக்கு அமீரல் ஊது. அதுக்கு பின்னால் ஊதிருக்கு பாருங்க, அது ரோஸ். அதுக்கு பக்கத்தில் அந்த இருக்கிறது. மரம் வந்துட்டு என்ன இருக்கிறது, இது ஊது. இதெல்லாம் ஊது ஐட்டம். இது பர்ஃப்யூம், ஊது உள்ள பர்ஃப்யூம் என்ன இருக்கிறது. இந்த போத்தலை பாருங்கள், என்ன அழகாக இருக்கேன்னு சொல்லி. கடும் பாரம் இது போத்தல். இந்த போத்தல் கடும் பாரம். நிறைய தூக்கி எடுத்தால் என்ன பாரம் இது, மாஷா அல்லாஹ், அழகாக இருக்கிறது இந்த அத்தர். மரம் இது வந்து டோ அத்தர் இருக்கிறது. இந்த இருக்கு இந்த பர்ஃப்யூம் இதெல்லாம் நான் பாவிக்கிறது. ஆனால் வந்துட்டு இன்னும் இதில் நீங்கள் பார்க்கலாம். இதில் இது பஹூர் போடுற ஒரு கருவி. அதாவது நம்ம புகை பிடிப்போம் மணத்துக்கு, அதை போடுறோம். இதை திறந்து போட்டு இதுக்குள்ளே என்ன இருக்குது, அதில் பஹூர் என்ன இருக்குது பாருங்கள். இது பொட்டியோடு இருக்கும். இன்னும் அடுத்த முண்டா இப்படி இருக்கும். எப்படி இருக்கணும்டா என்ன இருக்குது பாருங்கள். இதுக்குள்ளே இதெல்லாமே இருக்குது. இதுக்குள்ளே என்ன ஊதுட கட்டைகள் இருக்குது, சின்ன சின்ன கட்டைகள். அதை நாங்கள் என்ன செய்யணும், உடைச்சிட்டு இதில் போடணும். போட்டு இதில் போட்டு நாங்கள் இப்படின்னா பாருங்க, பற்ற வச்சு காட்டணும். என்ன புகை வருது என்ன இப்படி வீட்டுக்குள்ளே புகை பிடிக்காது மாஷா அல்லான்னு சொல்லி அது மாதிரி இருக்கிறது. நான் முந்தைய ஒரு ஐட்டத்தை காட்டினேன், அந்த மூடியோடு இருக்கிறது. இன்னும் இது ஒரு ஐட்டம் இருக்கிறது, இன்னும் இந்த மூடியோட என்ன இது பஹூர்ன்னு சொல்கிறது. இதுக்குள்ளே நாங்கள் பார்த்த முடியும்னா எல்லா கூட்டும் இருக்குது. இதில் இதில் புகை போடுறதுக்குரிய கூட்டு எல்லாமே இருக்கிறது. என்ன பாருங்க, இதில் என்ன இதில் கூட்டு அப்படியே உள்ளுக்கு இருக்கிறத அள்ளி போட்டு என்ன அள்ளி போட்டு எடுத்த உடனே சரி, என்ன அள்ளி போட்டு இதுக்குள்ளே போட்டு நான் புகை பிடிச்சா புகை வரும் மாஷா அல்லான்னு சொல்லி அது அந்த மாதிரி இருக்கிறது. அதுக்கப்புறம் பாருங்க, இன்ன வரைக்கும் இது கரிஞ்சீரகம். இதில் 4 பல்லு ஒரு நாளைக்கு நம்ம காலை மாலை 4 பல்லு திண்டோம்னா அனைத்து நோயும் நீங்கும். என்ன அது தெரியும் உங்களுக்கு. அதே போல் நாங்கள் இந்த அத்தரில் இன்னொன்று உங்களுக்கு காட்டுவோம். இன்னைக்கு இது ஜன்னத்துல் ஃபுர்தௌஸ். ஜன்னத்துல் ஃபுர்தௌஸ்னா சொர்க்கம் இருக்கே அந்த அத்தர். இது வந்துட்டு செக்கோஸ்லாவாக்கியோட நம் அத்தர். அது இன்னைக்கு 100 அத்தர். நான் அல்அஸ்ஹர் தேசிய பாடசாலையை படிப்பிக்கிற நேரத்தில் இதை நான் போட்டு போய் திரிவேன். போட்டு திரிவேன், நல்ல மனம், அது ஆட்கள் நல்ல சந்தோஷப்படுவாங்க. என்ன அதே போல் இன்னும் ஒன்று இருக்கிறது. அதாவது என்னென்னு சொன்னால், இப்போ என்ன பாருங்க, கண்ணுக்கு போடுற சுருமா, அதுக்கு மேலுக்கு ஒரு குச்சி இருக்கல்வா, அதை என்ன இது இந்த பிளாஸ்டிக்கில் என்ன இந்த குச்சி இதால் தான் அங்கே எடுக்கணும். அதை எடுக்கணும். எடுத்து என்ன வைக்கிறேன். இந்த குழுக்கு என்ன சொன்னேன், நாளைக்கு அன்னைக்கு சிறுமா போத்தல். இதை சொல்ல கூழ் சிறுமான்னு சொல்லலாம். கூழ் கண்ணுக்கு போட்டால் மிச்சமாக அழகாக இருக்கும். டாவலில் படுக்க போக்கலாம் போட்டு படுக்கணும். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க டாவலில் படுக்க போக்குள்ள போட்டு படுப்பாங்க. அப்போ இதெல்லாம் நாங்கள் என்ன சொல்ல முடியாதுன்னா, எங்களுக்கு இதெல்லாம் சுன்னத்தான அமல்கள். நாயகத்துக்கு விருப்பமானது அத்தரும் தொழுகையும் என்று சொல்லப்படுகிறது. எனவே நாங்களும் இதெல்லாம் போடணும். இதெல்லாம் போட்டால் மனசுக்கு நல்ல ஒரு கிளைமேட் கிடைக்கும், நல்ல நல்ல சிந்தனை வரும். ஏன்னா மனம் குணத்தோடு இருந்தால் மலக்களோட சகவாசம் கிடைக்கும். அது நாங்கள் என்ன செய்யணும், எங்களோட பிள்ளைகளுக்கு இதை நாங்கள் பழக்கணும், இப்படி இல்லாமல் செய்யணும்னு சொல்லி வீணா அதுகளை செய்கிறத அப்படி செஞ்சு பழகணும் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.